நமது ஊர்காக்கும் காவல் தெய்வங்களை அழைக்கும் வண்ணமாக உங்கள் மத்தியிலே அந்த கருப்பசாமி பாடல் இதோ நிகழ்ச்சி நிறைவு கட்ட காட்சியாக உச்சக்கட்ட காட்சியாக. தக தகிட தக தகிட தக தகிட தருகிறதாம் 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 தருகிறதாம். பழனி என்ன ஆதி கருடவனே கருடவனே நீலமேகு வர்ணா நீலமேகு வர்ணா உன்னை அன்போடுதான் வரவழைத்து வரவழைத்து வரவழைத்து.
வாடா டேய்.
ஏய், வாடா கருப்பா. ஐயா ஊதினார் செங்குழல அந்த உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே.
வாடா டேய்.
ஏய், வாடா கருப்பா. ஏ வெள்ளி நல்ல புடியருவா நீ வீச்சருவா தானம் கொண்டு தானம் கொண்டு தானம் கொண்டு. வாடா கருப்பா. ஏய்.
ஏய்.
ஐயா கச்சன் எல்லாம் வரைஞ்சு கட்டி நீ கருங்கச்ச சுங்க விட்டு சுங்க விட்டு சுங்க விட்டு மூன்று கருப்பசாமிகளாக இதோ உங்கள் மத்தியிலே நமது முப்பையூர் தர்ம முனீஸ்வரரும் சோனையாவுமாக பதினெட்டாம் படி கருப்பருமாக இதோ
ஆடா. வாடா கருப்பா.
ஐயா சனங்கள் எல்லாம் காத்திருக்கு.
ஏய்.
ஏன் தர்ம முனீஸ்வரர் எழுந்து வாடா எழுந்து வாடா எழுந்து வாடா.
ஏய்.
ஆய். முப்பையூர் மக்கள் எல்லாம் காத்திருக்கு. ஏ சோனையா எழுந்து வாயா எழுந்து வாயா எழுந்து வாயா.
ஏய். ஆய்.
ஆய்.
வா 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 வா.
ஆய். நம்ம மக்கள் எல்லாம் காத்திருக்கு.
டேய்.
ஏ பதினெட்டாம் படி கருப்பு வாடா கருப்பு வாடா கருப்பு வாடா வாடா கருப்பா.
வாடா கருப்பா.
ஏய். ஏய். சாமி ஆடுறவங்களை விட்டுருங்க, நீங்க பிடிக்க வேணாம். சாமி ஆடுறவங்களை விட்டுருங்க, நீங்க யாரும் பிடிக்காதீங்க. ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும், தயவு செய்து விட்டுருங்க ஆடட்டும். ஈட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு கிளம்பு கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
ஏய் வாட கருப்பா. ஏய் ஆடி ஆ ஏய் வாட கருப்பா. ஏய் ஆ ஏய் ஆ ஆ
ஏய் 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 ஏய்
நான் மண்டியிடும் நான் மண்டியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு மகிழம்பு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஏய் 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 ஏய். மண்டியிடும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு அகிலாம்பு அகிலாம்பு சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா.
ஏய் வாடகர். ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ வாடகருப்பா.
ஏய்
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 ஏன் தூக்கி வைக்கும் கால்களுக்கு குத்தி பூ சல்லடமா படி ஓடி வரும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஏய் ஏய். தூக்கி வைக்கும் கால்களுக்கு பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஏய் ஆடி ஏய் வாட கருப்பா. ஏய் ஆ ஏய்
ஏய் வாடா.
ஏய் ஆ நான் கூப்பிட்டதோ நான் கூப்பிட்டதோ கூப்பிட்டதோ கேட்கலையோ சாமி கேட்கலையோ உலவ சத்தம் உலவ சத்தம் எட்டாலையோ கருப்பா எட்டாலையோ கருப்பா எட்டாலையோ எட்டாலையோ எட்டாலையோ.
ஏய் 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 ஏய். கூப்பிட்டது கேட்கலையோ கொலவ சத்தம் கொலவ சத்தம் கேட்கலையோ கேட்கலையோ சாமி கேட்கலையோ.
ஏய் ஆ ஆ ஏய் ஆ
ஏய் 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 ஏய்
நான் பாடுறதோ நான் பாடுறதோ கேட்கலையோ சாமி கேட்கலையோ ஏழை குரல் கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ.
ஏய் ஏய். பாடுங்குரல் கேட்கலையோ பாடுவது கேட்கலையோ கேட்கலையா சாமி கேட்கலையோ கேட்கலையோ.
ஆ ஆ ஆ கேட்கல கருப்பா. ஏய் ஆ சாமிதாரர்கள் யாரு மைக்கேறி விட்டுருங்க.
வா. ஏய்.
ஆ ஏய் அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா அந்த அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா
ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா அந்த ஐந்து மலை ஆண்டவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா ஐந்து மலை வேலவனை அழைக்கட்டுமா.
ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ
ஏய் ஏய்.
திருப்பூர் மாரியத்தா அழைக்கட்டுமா, அந்த தீவினைகள் தீர்ப்பவள அழைக்கட்டுமா?
ஏய்
திருப்பூர் மாரியத்தா அழைக்கட்டுமா, அந்த தீவினைகள் தீர்ப்பவள அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா. ஏய் ஆ ஆ ஆ
நார்த்தமல மாரியத்தா அழைக்கட்டுமா, நமக்கு நன்மையெல்லாம் தருபவள அழைக்கட்டுமா? இழந்தாபுரம் மாரியத்தா அழைக்கட்டுமா, அந்த இன்னலெல்லாம் தீர்ப்பவள அழைக்கட்டுமா?
நாட்டமல்ல மாரியத்தான் அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஆறு அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
ஏய் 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 ஆ
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஐந்து மலை ஆண்டவனை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஐந்து மலை ஆண்டவனை அழைக்கட்டுமா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த கிழக்கு வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா?
கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு வாச சன்னதிக்கு கிளம்பிட்டானா, கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா, கிழக்கு வாச சன்னதிக்கு கிளம்பிட்டானா. ஏய் ஏய்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
சாமி இங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமினுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது. மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணி
மலையா மலை அழகா மாமரங்கள் உண்டு பண்ணி
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான தருமமுனீசர்,
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி,
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
சிலையாக நிற்கிறாரு தெய்வமான கருப்பசாமி.
கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழக,
கோட நல்ல கொண்ட போட்டு கோட்டை முத்து பல்லழகா,
ஏ கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழக,
ஏ கோட நல்ல கொண்ட போட்டு கோட்டை முத்து பல்லழகா,
கொடிய வேட்டாடி எல்லாம் வாராருங்க கருப்பசாமி.
கொடிய வெட்ட அடி எல்லாம் வாராரையா கருப்பசாமி.
காரைக்கு மல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
ஐயா மாணிக்க மல்லடுங்களே, ஐயாவுக்கு கண்டதுக்கு ரெண்டடுங்களே.
வெள்ள குதிரையில வெட்டருவா வச்சுக்கிட்டு ஐயனாரு சாமி வருது, தர்மமுனி ஐயனாரு சாமி வருது. வெள்ள குதிரையில வெட்டருவா வச்சுக்கிட்டு ஐயனாரு சாமி வருது, தர்மமுனி ஐயனாரு சாமி வருது.
வெள்ள குதிரையில விச்சருவா வச்சுக்கிட்டு ஐயனாரு சாமி வருது, அம்மா ஐயனாரு சாமி வருது.
முன்னடியா முன்ன வருது, நம்ம சோனையாவும் பின்ன வருது.
முன்னடிய முன்ன வருது, சோனையாமி பின்னே வருது.
முப்பையூர் சோனையாக பின்ன வருது. கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா,
கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு முகம் பார்ப்பவரா,
நெருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா,
நெருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா.
இருபத்தோரு உருவம் உண்டு, அத்தனைக்கும் கருப்பு ஒன்று.
இருபத்தோரு உருவம் ஒன்று, அத்தனையும் கருப்பு ஒன்று.
எங்க கருப்பசாமி ஒரு தங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி ஒரு தங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி.
எங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி, கருப்பசாமி தங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி தங்க கருப்பசாமி.
கருப்பசாமிகளை வருந்தி அழைத்து ஆணி எடுத்த பாதகட்டின் மீது ஏறியாட.
ஏய் ம்
வா கருப்பா, ஏ கருப்பா, வா கருப்பா, ஏ கருப்பா, கட்டிவிடு ஏ கருப்பா, வரத்த கட்டிவிடு ஏ கருப்பா, வா கருப்பா, ஏ கருப்பா. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அருவாள் மீது ஏறி ஆடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி.
ஆணிக்காலில் ஏறி நின்று ஆடக்கூடிய காட்சி.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நம்ம நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உத்தமலை பொழிய வேணும்.
முப்பையூர் செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
நம்ம பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
நம்ம பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்கிடணும்.
வருகை தந்த அனைவருமே பல்லாண்டு வாழ வேணும்.
வருகிற அனைவருமே பல்லாண்டு வாழ வேணும்.
வருகை தந்த அனைவருமே பல்லாண்டு வாழ வேணும்.
வருகிற அனைவருமே பல்லாண்டு வாழ வேணும்.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
கருப்பசாமி தங்க கலசமின்னுதே, அங்கே இடி முழங்குது.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
கருப்பசாமி தங்க கலசமின்னுதே, அங்கே இடி முழங்குது.
அங்கே இடி முழங்குதே
கருப்பசாமி தங்க கலசமின்னுதே, அங்கே இடி முழங்குது.
அங்கே இடி முழங்குதே.
கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
இதுவரையில் எங்களது நிகழ்ச்சி வேண்டியவர்கள் எங்களது விசிட்டிங் கார்டுகள் மேடையில் உள்ளது. வேண்டியவர்கள் மேடைக்கருகில் பெற்றுச் செல்லலாம் என்பதை அன்போடு தெரிவித்து, இதுவரையில் இந்த இணைய நிகழ்ச்சியை கண்டுகளித்த முப்பையூர் கிராம பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் சுற்று வட்டார பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் நமது முப்பையூர் கிராமத்தில் எழுந்தருளி கேட்பவர்க்கெல்லாம் கேட்டவர்கள் அள்ளித் தருகின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ சோனையா ஆலய தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இந்த இணைய நிகழ்ச்சியை இங்கே எங்களுக்கு ஏற்பாடு செய்து மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முப்பையூர் கிராம பொதுமக்கள், விழா கமிட்டியார்கள் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் அனைவருக்கும் மண்ணில் புதைந்து கிடக்கிற நாட்டுப்புற கலைகளை எல்லாம் இது போன்ற கோவில் திருவிழாக்களும் அழைக்கணும் வந்து எங்களை போன்ற நாட்டுப்புற கலைஞர்களையும் நாட்டுப்புற கலைகளையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நிகழ்ச்சியை இங்கே எங்களுக்கு ஏற்பாடு செய்ய உதவிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆ Mayakulam Madhavan அவர்களுக்கும் இந்த இணைய நிகழ்ச்சிக்கு இங்கே அனுமதி வழங்கி சிறந்த முறையில் கடமைக்கு கொட்டப்பட காத்திருந்த உயர் காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுக்கு சிறந்த முறையில் ஆடியோ அவுட்ரவு செய்து கொடுத்து ஒத்துழைப்பு கொடுத்த முப்பையூர் கோகுல் ஆடியோஸ் நிறுவனத்தாருக்கும் நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களுக்கு சிறப்பு பெற்று தரும் திருமயம் மாநகரில் திணையற்ற Sri Saravana digital audios operator Raja அவர்களுக்கும் மற்றும் அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்கள் கலைக்குழு சார்பில் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, நாளைக்கு நாடகமா? நாளை இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை இரவு பத்து மணிக்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் வெட்டிவயல் ஊராட்சி மேக்காரைக்குடி கிராமம் கொட்டாம்பொட்டல் வெவ்வால் மரத்தின் அடியில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ உக்ரகாளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா முன்னிட்டு இருபத்தி நான்காம் தேதி கும்பாபிஷேகம். அதனை முன்னிட்டு இருபத்தி மூன்று ஒன்று புதன்கிழமை இரவு பத்து மணிக்கு கோவில் முன்பாக அமைந்துள்ள வண்ண மின்னொளி கலையரங்கில் ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இங்கே வேலன் வேடன் விருத்தனாக இன்னிசை வேந்தன் சங்கீத சாம்ராட் மதுரை எம் கே வல்லரசு அவர்களும், இன்னிசை இளவரசி இசைக்குயில் மதுரை ஸ்ரீ சக்தி பாரதி வள்ளிநாயகியாகவும், வசன புயல் மதுரை எம் சி படையப்பா அவர்கள் நாரதராகவும், காமிக் ஸ்டார் மதுரை ஆர்ச்சி முத்துராஜ் பஃபூனாகவும், செல்வி எஸ் ராதா செல்வி டான்ஸ் காமிக்காகவும், இசை மரசு கிடத்திற்கு எம் பி முருகன் ஹார்மோனியம் பின்பாட்டு மிருதங்க வித்வான் Madurai P Saravanan mridangam, S L Thangam all round A N Adheeswaran தாளம். இவர்கள் சிறப்பாக இங்கே இந்த வள்ளி திருமணம் நாடகம் நடத்த இருக்கிறார்கள். அனைவரும் இந்த வள்ளி திருமணம் நாடகத்தை சிறப்பித்து தருமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தைந்துக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடைபெறுவதை முன்னிட்டு அதனைத் தொடர்ந்து பகல் பனிரெண்டு மணிக்கு மாபெரும் அறுசுவை அன்னதானம் நடைபெற உள்ளது. பொதுமக்கள் பக்த கொடிகள் அனைவரையும் அன்புடன் அழைப்பது மேற்காரைக்குடி கிராமத்தார்கள், நன்கொடையாளர்கள் மற்றும் ஏ ராஜேந்திரன் குடும்பத்தார்கள் முப்பையூர் என்பதை நாடக அமைப்பு நமது முப்பையூர் கோகுல் ஆடியோஸ் என்பதை பெருமையோடு தெரிவித்து உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று உங்களிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக அமைத்து கொடுத்த திருமயம் அருணா முருகேசன் நிகழ்ச்சியாளர் அவர்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்து முப்பையூர் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ரொம்ப நன்றி.